Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி நம்ம அஷிதாஸ் கிச்சனில் ரொம்பவே சூப்பரான உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு மாவத்தல் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு. மாவத்தல் குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நாம் இதில் வந்து இந்த சுண்டை வத்தல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்த்து தான் வைக்கிறோம். இது வந்து நீங்கள் பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்கங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சி எல்லாமே வந்து இதாயிருங்க. அதனால் நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கங்க. சூடு சாதத்தில் போட்டு அந்த குழம்பு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறவங்க கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு விட தேவையில்லை. ஏன்னா நான் வந்து நல்லெண்ணெய் நிறைய விட்டு தான் குழம்பே வச்சுருக்கேங்க. இந்த பாருங்களேன், சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாப்பாடு வந்து இன்னும் நாலு கரண்டி போட்டு கூட நீங்கள் சாப்பிடுவீங்கங்க. இட்லி தோசைக்கு கூட இதை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷும் கூடங்க. வாங்கங்க, இது எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, தேங்காய் வேணுங்க. தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், மாவத்தல்ங்க. மாங்காய் வத்தல் வந்து மாவடு நீங்கள் வத்தல் வந்து கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும். இது நான் வீட்டில் போட்டு வச்சுருந்த வத்தல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளைப்பூடுங்க. இதுதான் சுண்டை வத்தல். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க, சுண்டை வத்தல் இதுதான். இது வந்து புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேங்க. புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்நி வச்சுட்டு, வெந்நி வந்து கொஞ்சம் சூடு வெந்நியாக வச்சுட்டு அதில் இந்த மாவத்தல் எடுத்து போட்டுடலாங்க. அதில் ஏதாவது தூசி மண் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட போயிருங்க. நம்ம வந்து மாங்காய் சீசனில் மாங்காய் கிடைக்கும்போது அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உப்பு போட்டு நல்லா குலுக்கி வெயிலில் காய வச்சு வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. அதுதான் மாவத்தலுங்க. இதை வச்சுருந்தோன்னா நம்ம அப்பப்போ அப்பப்போ குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி எடுத்து வச்சது தான். அதுக்கப்புறம் முழு மல்லி, காஞ்ச மிளகா வத்தல், மிளகு, ஜீரகம், இதெல்லாம் தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இதெல்லாம் நம்ம வந்து வறுத்து அரைக்க போகிறோங்க. வறுத்து அரைச்சி வைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. கடாய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இது வந்து நீங்கள் நல்லெண்ணெய் விடணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கோல்டு வின்னர் எண்ணெயோ கடலை எண்ணெயோ எந்த எண்ணெய்னாலும் நீங்கள் வந்து விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் தாங்க சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். இப்போ நாலு பச்சை மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் மிளகும் சேர்க்க போகிறோம், அதனால் காரம் நிறைய வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மிளகா வத்தலே கொஞ்சம் காரமாக தாங்க இருக்குது. அதனால் நான் வந்து நாலு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. செவக்க வறுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவு ஃப்ரை ஆயிடுச்சு பார்த்திங்களா? ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க. ரொம்ப கருகுனா குழம்போட டேஸ்ட்டே போயிடும். இந்த அளவு வதங்கினாலே போதும் உங்களுக்கு. மிளகா வத்தல் வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. பார்த்திங்களா? நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. மல்லி, மிளகு, ஜீரகம் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்கங்க. மிளகு எல்லாம் நல்லா வெடிக்கணும். நல்லா வெடிக்கிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த குழம்பு. நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அது கரெக்டாக வறுத்துருச்சு போதும். இப்போ இந்த டைமில் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து இன்றைக்கே வச்சு இன்றைக்கே சாப்பிட்ணும் இல்லைங்க. ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் வச்சுருந்தா கூட இந்த குழம்பு வந்து ஒன்றுமே செய்யாது. நல்லாயிருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இந்த மாதிரி நல்லா தேங்காவை தேங்காய் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கலாங்க. தேங்காவை நல்லாவே வறுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு பாருங்கள் தேங்காய். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கைவிடாமல் வறுத்துட்டோன்னு வைங்களேன், சட்டியில் ஒட்டாது, அங்கங்கே கருகாது. ஏன் கிண்டிகிட்டே இருக்கீங்க அப்படிங்கக்கூடாது. நல்லா கைவிடாமல் கிளறுனா மட்டும்தான் தேங்காய் வந்து நல்லா வறுபடுங்க. எல்லா பக்கமும் சேர்ந்து வறுபடும். நம்ம வந்து கிளறாமலே விட்டுட்டோன்னு வைங்களேன், நடுவில் மட்டும் தீ பிடிச்சி அப்படியே அந்த இடம் வந்து கருப்பாகி கருகிரும். அதனால் நல்லா கொஞ்சம் கிண்டிகிட்டே தான் இருக்கணும் அதை வந்து தேங்காவை. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்கங்க. தேங்காவை பார்த்திங்களா, இப்போ வந்து நல்லா முன்னாடி இருந்ததுக்கு இப்போ வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்திங்களாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது ஒயிட் கலரில் இருந்தது, இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் தேங்காவோட கலரு. இன்னும் ரெண்டு நிமிஷம் போல் வறுத்துச்சுன்னா நமக்கு முடிஞ்சுதுங்க. தேங்காய் வறுத்து முடிச்சாச்சு. இதை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பார்த்திங்களா, கொஞ்சம் ஆறட்டுங்கிறதுக்காக நான் வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சுண்டை வத்தல் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சுண்டை வத்தலை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தான் ஃப்ரை பண்ணணும். வெறும் சட்டியில் போட்டு ஃப்ரை பண்ணால் ஃப்ரை ஆகாது, கருகி தான் போகும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அது வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
இது வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கசப்புத்தன்மை வாய்ந்தது. சுகர் பேஷண்ட் வந்து இதை சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இப்படி நீங்கள் வறுத்து கொடுத்தீங்கன்னா எந்த குழந்தையும் சாப்பிடாதுங்க. அதனால் நான் இதை அரைச்சி போட்டுருவேன். இப்போ இவ்வளோக்கான வறுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இதில் வந்து கொஞ்சம் இதை எடுத்து அரைக்கிறதுக்கு போட்டுருவேன். எல்லாத்தையும் இப்போ மிக்சியில் அரைக்கிறதுக்கு சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதோட முக்கால்வாசி அளவு எடுத்து அரைக்க போட்டுருவேன். இந்த அளவு சுண்டை வத்தல் எடுத்து இதோட அரைக்க சேர்த்து அரைச்சிருவேன். கசப்பு தெரியாது. நீங்கள் நிறைய வத்தல் போட்டிங்கன்னா கசப்பு தெரியும். இப்போ இது வந்து குழம்புல மேலே போட்டுக்கலாம். குழம்புல போட்டுக்கலாம். இதை வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வத்தல் இது மட்டும் போதுங்க நமக்கு. மீதி எல்லாத்தையும் அரைச்சிடலாம். பிள்ளைங்களுக்கு நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ஒரு அப்பளம் மட்டும் வச்சா போதுங்க. அப்பளமும் ஒரு பொரிகடலை துவையல் கூட வச்சிங்கன்னா போதும், சூப்பராக சாப்பிட்டு எழுந்திரிச்சிருவாங்க. இங்கே பாருங்கங்க, இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்கங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் வச்சு தாங்க வைக்கணும். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஹீட் வர ஹீட் ப்ராப்ளம்க்கெலாம் ரொம்ப நல்லது. இப்போ பூண்டு போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு இருபது பல் பூண்டு போல் போட்டிருப்பேன். இந்த குழம்பு நீங்கள் வாரத்துக்கு ஒருக்கா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கேஸ் ப்ராப்ளம் இருக்காதுங்க. வயிற்று வலி, வயிற்றுல பூச்சி இது அது மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. நிறைய இதுக்கு இது வந்து சொல்யூஷனுங்க. நீங்கள் இது கண்டிப்பாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். குளுமை தாங்க உங்களுக்கு இந்த குழம்பு. ஏன்னா மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்த்து வைக்கிறோம் பார்த்தீங்களா? அதனால் வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ எண்ணெயிலே நமக்கு வந்து முக்கால்வாசி எல்லா இதுவுமே வந்து வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு பாருங்கள். பூண்டு வந்து கொஞ்சம் செவக்க வறுத்துடட்டுங்க. கொஞ்சம் செவக்க வறுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? நல்லா வறுத்துருக்கு பாருங்கள். நாங்கள் எங்கள் ஊர் சைடு வந்து இந்த குழம்பு அடிக்கடி வச்சு சாப்பிடுவோங்க. மாவத்தெல்லாம் வந்து மாங்காய் ரொம்ப சீப்பாக கிடைக்கிற டைமில் மாங்காவை வாங்கி வத்தல் போட்டு வச்சுருப்போம். வச்சுட்டு அது வந்து எந்த குழம்புக்குனாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் முழுசாகவே போட்டுடலாங்க. சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா இதுவும் இதுலேயே நல்லா வதங்கிடட்டும். இதுவும் நல்லா ஃப்ரை ஆயிருங்க. நல்லா வதங்கிரும் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. ரெண்டு காஞ்ச மிளகாய் இதில் சேர்த்துருக்கேங்க. முழுசாகவே அப்படியே போட்டிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கே தெரியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இந்த எண்ணெயில் நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வெந்தயம் போட்டிருந்தீங்கன்னு வைங்களேன், நமக்கு அந்த பூண்டு வதங்குறதுக்கு டைம் ஆகும், வெங்காயம் வதங்குறதுக்கு டைம் ஆகும். இப்போ கடுகு போட்டிருக்கேங்க. ரெண்டுமே வதங்குறதுக்கு டைம் ஆகுறதுனால நம்ம ஃபஸ்ட்டே வெந்தயமும் கடுகும் போட்டோம்னா கருகிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் இந்த ஸ்டேஜில் வந்து போட்டிருக்கேன். இப்போது கடுகும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, வெந்தயமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வெந்தயம் வந்து ரொம்ப ஃப்ரை ஆனால் கருகி போயிடும், ஒரு மாதிரி இதாயிரும். இப்போ நம்ம வந்து பச்சை வெந்நி தண்ணியில் ஊற வச்சுருந்த இந்த மாங்காவை எடுத்து போட்டுடலாங்க. மாவடு மாவத்தல் எடுத்து போட்டுட்டு இதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஐயோ, இது வதங்கும் போது வரும் பாருங்கங்க ஒரு ஸ்மெல்லு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த ஸ்மெல்லே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு சாப்பிடணும் போல் இருக்கும் அப்போவே, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இது வதக்கும் போதே. மாவத்தலையும் போட்டு நல்லா வதங்கிட வதக்கிடணுங்க. இதுவும் கொஞ்சம் ஓரளவு வதங்கிடட்டும். இப்போ நம்ம அரைச்சதை ஊற்றிக்கலாம். அதில் அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கும்முன்னு இருக்குங்க வாசம், அப்பா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறேங்க. கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, ஏன்னா வறுத்து அரைச்சிட்டோம் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கணும். புளியும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிரட்டுங்க. நல்லா கொதித்து இதோட கலர் வந்து கொஞ்சம் மாறி வரணும். நல்லா ப்ரௌன் கலர் ஷேப்பில் மாறி வரணும். இப்போ தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணியெல்லாம் வற்றி நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிருந்தோம் பார்த்திங்களா, அந்த நல்லெண்ணெய் ஃபுல்லும் வெளியே வந்து அப்படியே இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது வந்து நல்லா கொதிச்சிரட்டும். இப்போ நம்ம மீதி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த சுண்டை வத்தல், கொஞ்சம் இதை அரைச்சி போட்டிருக்கோம், கொஞ்சம் இது வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த சுண்டை வத்தல் மாதிரி மணத்தக்காளி வத்தல்னு சொல்லுவாங்க தெரியுமா, குட்டி குட்டியாக குரு மணத்தக்காளி கீரையில் இருக்கக்கூடிய வத்தல் இருக்கும் பாருங்கள், அந்த வத்தல் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லது. ஆனால் அந்த வத்தல் என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் இதை மட்டும் சேர்த்துருக்கேங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிச்சயமாக எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்கங்க. இங்கே பாருங்கள், நல்லா வத்திருச்சு பார்த்தீங்களாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் தான் மூடி வச்சுருந்தேன், நல்லா வத்திருச்சு பாருங்கள். வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு, பூண்டு எல்லாமே. மாவத்தல் பாருங்கள், அதுவும் கூட நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக சாதம் வச்சு கொஞ்சமாக போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க.
பாருங்கள், நான் ருசியாக எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். அதோட கலரே மாறிடுச்சு பார்த்திங்களா? நம்ம அப்போ அதை இது பண்ணும்போது எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் அதோட கலர் நல்லா மாறி வந்திருக்கு பார்த்திங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுன எண்ணெய் ஃபுல்லும் நல்லா பிரிஞ்சு வெளியே வந்துருச்சு பார்த்திங்களா? நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெய் ஃபுல்லும் வெளியே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ குழம்பு கரெக்டான பதமாயிருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ தான் குழம்பு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இங்கே பாருங்கள், நம்மளோட பூண்டு எல்லாமே சூப்பராக ரெடியாகி வெந்து சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட மாவடு குழம்பு ரெடி ஆயாச்சு. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாங்க. வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிடுறேன். நாங்கள் என்ன தெரியுமாங்க பண்ணுவோம், இந்த இப்போ குழம்பெல்லாம் எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டோம்ல, மாற்றினதுக்கப்புறம் அந்த குட்டி அந்த சட்டியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு ஒட்டி இருக்கும் பாருங்கள், அதில் கொஞ்சமாக சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வாட்டி. என்னோடய ச சமையல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த சமையலில் பார்க்கலாம். பாய்ங்க.